வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC group 4 மற்றும் குரூப் 2 2A அதில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு பாடத்திட்டத்தில் புதிய பாடத்திட்டத்தின்படி அலகு 3ல் நிறுத்தற்குறிகளை வந்து பார்க்க போகிறோம். அதாவது காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி போன்றவை அமையும் இடங்களை வந்து எங்கெங்கே அமையும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து காற்புள்ளி பார்ப்போம். ஒரு தொடரில் பல பொருட்கள் அடுக்கி வரும்போது குறிக்கப்படுவது. சரிங்களா? அதாவது மா, பழ, வாழை ஆகியவற்றை முக்கணி என்பர். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. மா, பழ, வாழை ஆகியவற்றை முக்கணி என்பர். இந்த மாதிரி அடுக்கி வந்தால் அங்கே வந்து கால் புள்ளி இடுவாங்க. அடுத்தது வந்து அரை புள்ளி எங்கே வரும்னு பார்ப்போம். ஒரு எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும்போது ஒவ்வொரு பயனிலையின் இறுதியிலும் குறிக்கப்படுவது. சரிங்களா? எடுத்துக்காட்டு, காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாழை பிடித்தல் தாழ்மை. சரிங்களா? அதாவது காளை அப்படிங்கிறது எழுவாய், கொம்பை பிடித்தல் ஆண்மை அப்படிங்கிறது வந்து பயனிலை, வாழை பிடித்தல் தாழ்மை அப்படிங்கிறது பயனிலை. மற்றொரு உதாரணத்தை சொல்கிறதுன்னா, கண்ணன் வந்தார், மாடு மேய்த்தார், பாலை குடித்தார் அப்படிங்கிறதுல வந்து காற்புள்ளி வரும். அதாவது கண்ணன் அப்படிங்கிறது எழுவாய், அவர் வந்தார், மாடு மேய்த்தார் அப்படிங்கிறது பயனிலை, வந்தார் அப்படிங்கிறதும் பயனிலை, பாலை குடித்தார் அப்படிங்கிறதும் பயனிலை. அதாவது அதே மாதிரி தான் ஒரு எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும்போது ஒவ்வொரு பயனிலையின் இறுதியிலும் குறிக்கப்படுவது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது முற்றுப்புள்ளி. ஒரு தொடர் முடிவு பெற்றதனை உணர்த்துவதற்காக குறிக்கப்படுவது. எனக்கு மட்டைப்பந்து விளையாட பிடிக்கும். அதாவது ஒரு தொடர் அதோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது உணர்த்துறதுக்காக இந்த முற்றுப்புள்ளி வந்து வைப்பாங்க. அடுத்தது வினாக்குறி பார்ப்போம். ஒரு தொடர் வினா பொருளை தரும்போது குறிக்கப்படுவது. சரிங்களா? அதாவது ஒரு தொடர் வினா பொருள் தந்தால் அங்கே வந்து வினாக்குறியை வந்து இடணும். எடுத்துக்காட்டு, அப்பா என்னால் பறக்க முடியாதா அப்படின்னு வந்து வினா கேட்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வினாக்குறியை வந்து இடணும். அதே மாதிரி ஏன், எதற்கு, எப்படி, எதனால் என்று கேட்கப்படுகிற இடத்திலும் வினாக்குறியை வந்து இடணும். அடுத்தது உணர்ச்சிக்குறி. ஒரு தொடர் உணர்ச்சியை வெளிப்படுத்துமானால் குறிக்கப்படுவது. எடுத்துக்காட்டு வந்து என்னே கங்கை கொண்ட சோழபுர கோவிலின் அழகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து என்ன அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த உணர்ச்சிக்குறி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நண்பர்களே, மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இடத்திலும் சோகத்தை வெளிப்படுத்தும் இடத்திலும் இந்த உணர்ச்சிக்குறியை வந்து விடலாம். உதாரணத்துக்கு வந்து ஐயோ வீரன் தோற்றுவிட்டானே அப்படிங்கிற இடத்துல வந்து உணர்ச்சி குறியை விடலாம். வீரன் தோற்பது வந்து ஒரு துக்கமான நிகழ்வு, அதனால் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம உணர்ச்சி குறியை இடலாம். ஏன்னா அது வந்து ஒரு சோக உணர்ச்சியை வந்து வெளிப்படுத்துகிறது. அதே மாதிரி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இடத்திலும் நம்ம உணர்ச்சி குறியை விடலாம். அதாவது ஆ நான் வெற்றி பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆ அப்படிங்கிற இடத்துலையும் வெற்றி பெற்று விட்டேன் அப்படிங்கிற இடத்துலையும் நம்ம உணர்ச்சி குறியை இடலாம்.
அடுத்தது வந்து ஒற்றை மேற்கோள் குறி. நண்பர்களே, இதை ரொம்ப ரொம்ப கவனமாக பாருங்கள். ஒரு தொடரில் நூறு பெயர், கட்டுரை பெயர், பழமொழி முதலியன வந்தால் குறிக்கப்படுவது. எடுத்துக்காட்டு வந்து பிரபஞ்சனின் படைப்புகளில் வானம் வசப்படும் என்னும் நூல் குறிப்பிடத்தக்கது. அதாவது பிரபஞ்சனின் படைப்புகளுள் வானம் வசப்படும் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம வந்து ஒற்றை மேற்கோள் குறிய முன்னையும் பின்னையும் இடணும். என்னும் நூல் குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? அதாவது நூல் பெயர், கட்டுரை பெயர், பழமொழி, இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? எக்ஸாம்பிள் வந்து ஒரு பழமொழியை கொடுத்து அந்த இடத்துல வந்து இரட்டை மேற்கோள் குறி வருமா ஒற்றை மேற்கோள் குறி வருமா அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? அடுத்தது இரட்டை மேற்கோள் குறி. ஒரு தொடரில் ஒருவர் கூறியதை நேர்கூற்றாக கூறும்போது, ஒரு தொடரை மேற்கோளாக பயன்படுத்தும் போதும் குறிக்கப்படுவது. உதாரணத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண் வனப்பு கண்ணோட்டம் என்று சிறுபஞ்ச மூலம் குறிப்பிடுகிறது. அதாவது இங்கே வந்து ஒரு தொடரை வந்து மேற்கோளாக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? கண் வனப்பு கண்ணோட்டம் என்று சிறுபஞ்சம் மூலம் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் பழமொழி வந்தால் அங்கே வந்து ஒற்றை மேற்கோள் குறி வரும். இன்னொரு உதாரணத்துக்கு கூறலாம். காந்தியடிகள் வந்து செய் அல்லது செத்துமடி என்று கூறினார் அப்படிங்கிற இடத்துல அந்த செய் அல்லது செத்துமடி என்னும் இடத்துல வந்து முன்னையும் பின்னையும் இரட்டை மேற்கோள் குறி வரும். இந்த மாதிரி தலைவர்கள் பேசியதை வந்து ஒரு தொடரில் அப்படியே அவங்க பேசியதை நேரடியாக நம்ம எடுத்து எழுதினோம்னா அந்த இடத்துல வந்து இரட்டை மேற்கோள் குறி வந்து வரும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.